புதுச்சேரியில் லக்கி பாஸ்கர் படபாணியில் வாட்ஸ்அப் விளம்பரம் மூலமாக 9 லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியைச் சேர்ந்த ராஜா என்பவர் கஸ்டம்ஸில் பிடிபடும் விலை உயர்ந்த மின்சாதன பொருட்களை பாதி விலைக்கு வாங்கலாம் என்ற மர்ம நபரின் ஆசை வார்த்தையை நம்பி ஏமாந்துள்ளார். பல்வேறு தவணைகளாக 9,15,000 பணத்தை வங்கிக் கணக்கிற்கு அனுப்பிய நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லாததால் ராஜா சைபர் கிரைம் போலீசாரை நாடியுள்ளார்.
நடிகர் வடிவேலு காமெடி பாணியில் சின்னசேலம் அருகே வீடு மற்றும் கோயிலை காணவில்லை என ஜோதிடர் அளித்த புகாரின் பேரில் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். ஜோதிடர் முத்தையன் என்பவருக்கும் வாசுதேவனூரைச் சேர்ந்த ஆனந்த் என்பவருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கலில் தகராறு இருந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக புகாரில் முத்தையன் கைதாகி சிறையில் இருந்த நிலையில் அவருக்கு சொந்தமான வீடு கோயில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அவர் புகார் அளித்த நிலையில் ஆனந்தை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.